வணக்கம், Getti chutney சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்க்ரீடியன்ட் வச்சு தான் chutney பார்க்க போகிறோம். கொடுக்காப்புளி chutney. இதில் கொடுக்காப்புளி chutney எப்படி செய்து பார்க்குறதுக்கு முன்னாடி Getti chutney சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான chutney recipes எல்லாம் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரும். கொடுக்காப்புளி அப்படின்னு சொன்னதும் உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? கண்டிப்பாக உங்களுடைய பள்ளி நாட்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த பொதுவாக அந்த 80s and 90s கிட்ஸுக்கு எல்லாருக்குமே ஈவினிங் ஸ்நாக்ஸாகவே வந்து கொடுக்காப்புளியாக தான் இருக்கும். ஸ்கூல் விட்டு வெளியில் வந்த உடனே இந்த பாட்டிங்கெல்லாம் வெளியில் கொத்து கொத்தாக விற்றுட்ருப்பாங்க. ஸோ அப்போ வந்து இது குறைவான விலையில் வந்து நிறைய கிடைக்கும். இதை வாங்கி இதை ஃப்ரெண்ட்ஸோடு வந்து சாப்பிட்டுட்டு போகிற அந்த நாட்கள் அப்படி அதெல்லாம் நினச்சாவே ரொம்ப பசுமையாக இருக்கும். இந்த மாதிரி நான் நினச்சி போய்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து கொடுக்காப்புளி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்தோடனே கொடுக்காப்புளி வாங்கி சரி நம்ம chutney செய்யலாம் அப்படின்னு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்துருவோம். இந்த கொடுக்காப்புளி வாங்கிட்டு வந்த அது வந்து நல்லா பச்சையாக இருக்கணும். பச்சை தான் வந்து கொஞ்சம் காய், அந்த பிங்க் கலரில் இருக்கிறதெல்லாம் பழமாக இருக்கும், அது chutney நல்லா இருக்காது. ஸோ அந்த பச்சையாக இருக்கிற அதில் வந்து இந்த மாதிரி மேலே இருக்க தோலில் உரிச்சிட்டிங்க அப்படின்னா வெள்ளை கலரில் இந்த மாதிரி பருப்புகளாக வரும். ஸோ இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு உள்ளே வந்து அந்த விதை இருக்கும், அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. ஸோ ஒன்று ஒன்றா வந்து எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள், ஏன்னா ஒன்று ரெண்டு பூச்சிகள் இருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நல்லா பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஸோ ஒரு கப் அளவுக்கு வந்து கொடுக்காப்புளி எடுத்திருக்கேன், அதாவது ஒரு 50 கிராம்ஸ் இருக்கும். அதே அளவுக்கு வந்து தேங்காய் துருவல், எந்த அளவுக்கு கொடுக்காப்புளி எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப 1 அல்லது 2 பச்சை மிளகாய். இதில் வந்து கொஞ்சம் புளிப்பு சுவை இருந்தது அப்படின்னா புளி வேண்டாம். கொஞ்சம் துவர்ப்பாக இருந்தது அப்படின்னா காயை ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்துருங்க. அந்த துவர்ப்பாக இருந்தது அப்படின்னா ஒரு சொலை மட்டும் புளி போடுங்க, அவ்வளோதான். ஸோ மிக்சி ஜாரில் வந்து தேவையான அளவு உப்பு, மிளகாய், அந்த கொடுக்காப்புளி, தேங்காய் இது எல்லாத்தையும் வந்து ஓரளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு ஒரு கால் டம்ளருக்கு குறைவாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அரைச்சிட்டிங்க அப்படின்னா chutney ரெடி. இதுக்கு யூஸ்வலான தாளிப்பு தாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து கொட்டிட்டிங்க அப்படின்னா சுவையான கொடுக்காப்புளி chutney ரெடி. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். சரி, உங்களுக்கு கொடுக்காப்புளி அப்படின்னு சொன்னதும் உங்களுடைய நினைவுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த chutney எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த chutney ரெசிபியில் சந்திக்கலாம்.